ஓம் குரு பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் சிவாய ருத்ராய சிவார்ச்சிதாய மகானுபாவாய மகேஸ்வராய சோமாய சூக்ஷ்மாய சுரேஸ்வராய சோனாத்ரிநாதாய நம சிவாய. வணக்கம் சார். என்னுடைய பேர் வந்து சாய் அருண். நான் திருவண்ணாமலையில் இருக்கேன். கோயில் அர்ச்சகராக இருக்கேன். இந்த அக்ஷய லக்னம் அந்த ஜோதிட அந்த வகுப்பு வந்து என்னுடைய தந்தை சொல்லி தான் நான் இந்த வகுப்பு வந்து சேர்ந்தேன். ஆரம்பத்தில் நான் முதல்ல அந்த பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருந்தேன். ஆனால் எனக்கு அந்த இதில் பலன் சொல்கிறதுக்கு கொஞ்சம் வராதனால இந்த என்னுடைய தந்தை தான், என்னுடைய அப்பா தான் வந்து இதுக்கு சேர சொல்லியிருந்தார். ஆனால் அந்த கரெக்டாக அந்த அவர் சொல்கிறது நான் இப்போ நான் நல்லது தான் நான் இப்போ நினைக்கிறேன். அவர் கரெக்டாக சொன்னார். ஏன்னா அந்த இப்போது ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த லக்னம் மாறுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நட்சத்திரமும் மாறும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு புதுசாக இருக்கும், புது மெத்தடாக இருக்கும், உனக்கு நல்லா அந்த இப்போ படிச்சீங்கன்னா உனக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நானும் சேர்ந்தேன். சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு. ஆனால் ரொம்ப அருமையாக இருந்தது. அதே மாதிரி அவங்கள சொல்லிக் கொடுக்குற அந்த ஆசிரியர்களும் சரி, அதுவா சத்யநாராயணன் சார், அப்புறம் சாந்தி தேவி மேடம், அப்புறம் உமா வெங்கட் மேடம், அப்புறம் முத்து விஜயகுமார் சார், அப்புறம் சாந்தகுமார் சார், அவங்களாம் ரொம்ப எளிமையாக ஒரு என்ன சொல்கிறது, எவ்வளோ அந்த ரொம்ப படித்து வாத்தியாராக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியுங்களுக்கு தெரியாதவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு தப்பாக சொல்லியிருந்தாலும் சரி, அதை எப்படியாவது திருத்தி ஒரு நல்ல ஒரு பொறுமையாக, அதோ ஒரு கோவப்படாமல் ஒரு இது படாமல், ஒரு வாத்தியார் அப்படின்னா ஒரு குருநாதர்னா அவங்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். ஒரு இந்த இந்த அதே மாதிரி இந்த சாந்த ரூபமாக அவங்க நல்ல இதுவாக அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த அக்ஷய லக்னம் அந்த ஜோதிட பத்ததி இதை வந்து கண்டுபிடிச்ச அந்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கும் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் எந்த ஒரு இந்த வேதங்கள் ஆகட்டும், இந்த சாஸ்திரங்கள் ஆகட்டும், அதுவாக ஒரு ஒரு இது தொகுத்தவர்னா அவருக்கு முதல்ல இப்போது காயத்ரி மந்திரத்தையே இப்போ வந்து அந்த ரிஷிகளுடைய அந்த பேரை சொல்லி தான் நம்ம வந்து அந்த இது சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஆயாதி தனுவாகசிய வாமதேவ ரிஷி அனுஷ்டுப் சந்தகா பரமாத்மா தேவதா. அதுவாக ஒரு ஒரு மந்திரத்தை வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மந்திரத்தை நம்ம இது சொல்லும் போது ஒரு மூல மந்திரமாகட்டும், அதோடைய அதாவது அதை யார் மூலியமாக வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லி நம்ம அந்த இதை வந்து பண்ணுறதோ அது அவசியம். அதே மாதிரி நான் அந்த அக்ஷய லக்ன அந்த ஜோதிட பத்ததியை வந்து அதை தொகுத்து நீங்கள் தான் ஒரு இதுவாக அந்த உலகுக்கு வழங்கியிருக்கீங்க. அது உங்களுக்கு பெரிய, நீங்கள் அதை பண்ணது பெரிய விஷயம்.
இப்போது நிறைய பேர் அந்த பாரம்பரியத்தில் வச்சு நிறையா அந்த இது பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அது அந்த ஒரு லக்னம் ஒரு விதி அப்படிங்கிறது மாறும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயங்க. இல்லை எல்லாருக்குமே ஒரு இப்போ எந்தெந்த காலத்தில் யார் யாருக்கு இப்போ ஒரு எனக்கு நல்லது கெட்ட நல்லது நடக்குதா, நல்லா இப்போ விஷயம் பண்ண பண்ண காலம் வந்து நல்லா நல்லா மாறி இருக்கா, அது இப்போ நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், அது எப்படி இருக்கும், அதெல்லாம் நம்ம மற்றவங்களுக்கு தெரியாமல் தான் அந்த ஜோதிடரை பார்க்க போகிறாங்க. அவங்க வந்து அந்தந்த இந்த காலத்தில் இந்த தசாபுத்தியை பார்ப்பாங்க. சில பேர் வந்து அவங்களுக்கு அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த அக்ஷய லக்ன பத்ததியில் இந்த நட்சத்திர புள்ளி போகுது, அது இந்த இதில் இருக்குது, இந்த நட்சத்திரநாதனுடைய இதில் இருக்குது, அதனால் இந்த இதில் உனக்கு அந்த நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது நீ ஒரு தொழில் ஆரம்பிக்க போறியா, அப்போ ஒரு மிதுன லக்னமாக இருந்தால் இந்த லக்னத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்யூரேட்டாக அதில் சொல்கிறதுக்கு நல்ல இதுவாக ஒரு கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப பெரிய விஷயம் இதெல்லாம். இந்த இதில் இந்த இது ரொம்ப படிக்கணும்னு எனக்கும் ஆசை. அதே மாதிரி அந்த 4 இது புக்கு போட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் ஃபுல்லாக அந்த இது படிக்கணும்னு எனக்கு ஆசை தான். அதே மாதிரி அந்த ALP அந்த திருமண பொருத்தம்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பாரம்பரிய அந்த இது அந்த திருமண பொருத்தம் தான் இது கொஞ்சம் பார்த்துருக்கேன். ஆனால் இது ALP எப்படி இருக்கும்னு அந்த வித்தியாசமாக இருக்குமா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியாது. அதை நான் அவர் இவர் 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 ரொம்ப இவர் நல்லா ஒரு கைட் பண்ணார். யார்? சீனிவாசன் சார் வந்து ரொம்ப தெளிவாக என்னை ஏதாவது ஒரு சந்தேகம்னா ஒரு அவருக்கு ஏதாவது ஃபஸ்ட்டு இந்த கால் பண்ண மாட்டேன், ஏதாவது ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுவேன். அந்த வாய்ஸ் மெசேஜை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் நல்லா அந்த ஏதாவது ஒரு அவருக்கு டைம் கரெக்டாக இருக்கும்போது நமக்கு இது அந்த விஷயத்துக்கான அந்த இதை வந்து சொல்லுவார். அவரும் நல்ல ஒரு கைட் பண்ணார். அவர்னால நிறைய அந்த சந்தேகங்கள்லாம் எனக்கு நிறைவடைஞ்சது. ரொம்ப நன்றிங்க சார்.